தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் சார்பில் பொங்கல் விழா. தைத்திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சென்னை அமைந்தகரை பெருமாள் கோவில் அருகே பொங்கல் விழா நிகழ்ச்சி அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ், மதுரவாயல் குடியிருப்போர் சங்க கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஆசி திருமால் அடிமை மற்றும் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து சிறுவர்களுக்கான பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கவிதை போட்டி, ஓட்டப்பந்தயம் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து அமைந்தகரை பகுதியில் வாழும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய யுவராஜ் எம்எல்ஏ எம் கே மோகன் மற்றும் கணேஷ் பேசுகையில், விரைவில் அமைந்தகரை மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும். மேலும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் இந்த அமைந்தகரை மக்களின் பல்வேறு கஷ்டங்களையும் இன்னல்களையும் தமிழக முதல்வருக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழாவில் மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்கப்படும் என தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள், தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு மகிழ்ச்சியான முறையில் இரண்டாம் ஆண்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றதாகவும், இந்த பொங்கல் விழாவில் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ் கணேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டது பெருமைக்குரியதாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். எங்களுடைய முக்கிய கோரிக்கையான அமைந்தகரை மக்களின் வாழ்வில் மேம்பட தமிழக அரசு எங்களுக்கு உரிய பட்டாவினை வழங்கிட வேண்டும். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்கள் விரைவில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், அடுத்த பொங்கல் மகிழ்ச்சியான பொங்கலாக அமையும் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வனராஜன், பொருளாளர் கோபி, துணைத் தலைவர் மோகன் எத்திராஜ், துணை செயலாளர்கள் கிருஷ்ணன், நிசார் அகமது மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் சையத் அகமது, மகேந்திரன் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அதுதான் இப்போ பொங்கல் விழா வைக்கிறாங்க. எங்க வீட்டுல வச்ச ஒரு நூத்தி எழுபது பேர் கூப்பிட்டு அந்த பானை வாங்கி கொடுத்து பிளஸ் தட்டு கரண்டி அதை தூக்க முடியாது அவ்வளவு வெயிட்டு வச்சு அதை கொடுத்துட்டு மொத்த பேருக்கு பொங்கல் வச்சாங்க. வச்சு அந்த ச- அந்த ப- சாமான் அப்படியே அவங்களுக்கே கொடுத்து மளிகை சாமான்லாம் கொடுத்து அவருக்கு ஒரு புடவை கொடுத்து நல்லா பட்டு புடவை கொடுத்து ஒரு கிஃப்ட் கொடுத்து கவர்ல போட்டு அனுப்பிச்சேன். அடுத்த வாட்டி உங்களே சேர்த்துக்கிறாரு. யார் யார் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அதனால நான் வந்து என்னால எனக்கு ஜாஸ்தி பேச வராது. ஆனா வந்து ஜனங்களுக்கு போன எங்க அப்பா காங்கிரஸ் தியாகி, அவருக்கு அவருக்குள்ள வந்து நான் அப்படியே நான் தளபதி ஸ்டாலின் என் ஃப்ரெண்டா நான் டிஎம்கே ஜாயின் ஆயிட்டேன். எழுபத்தி ஏழுல ஜாயின் ஆனேன். அதுல இருந்து அப்படியே வரக்கூடிய நம்ம வந்து நம்ம பிஸ்னஸ் மேனு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் ரொம்ப. அதில் வந்து அஹ், ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் எதனா ஒன்று ஜனங்களுக்கு கொடுக்கணும் பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு ஆ- ஆரம்பிச்சேன். முதல்ல ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ் கொடுத்தேன். ரெண்டாவது வந்து பெரிய ஹாட் பாக்ஸ் ஒரு தட்டு வச்சு வேலைக்கு போறவங்க அது சாப்பாடு காய்கறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. மூணாவது வந்து நம்மளுக்கு ஃப்ளட் வந்தது. ஆனா அந்த மளிகை சாமான் வந்து நல்ல குவாலிட்டியான வந்து ஓ, அவ்வளோ ரூபா ரொம்ப ஜாஸ்தி சொல்ல கூடாது. அது வந்து கரெக்டாக கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பீஸு பத்தல, திருப்பி ஒரு இன்னொரு பத்தாயிரம் போட்டு ஒரு லட்சம் பேருக்கு கொடுத்தேன். மொத்தம் அண்ணா நகர் தொகுதி ஃபுல்லா வெளியே கேட்டாங்க கொடுத்தேன். அது தேவையில்லை, அப்பா நல்லா சேர்த்திருக்கேன், நானும் நல்லா சம்பாதிக்கிறேன். யாருக்கிட்ட ஒரு ந- பைசா லஞ்சம் வாங்க மாட்டேன். என் சொந்த செலவு தான் நான் செலவு பண்றேன், யாருக்கிட்ட வாங்க மாட்டேன். எங்கன்னா வாங்கணும்னு சொல்லி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணி கொடுத்தாரு அவங்களுக்கு. அதனால இப்ப இந்த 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 பிரச்சனைக்கு வந்து மெயினா வச்சு வச்ச கூட்டம் உங்களுக்கோசரம் அவர் ரொம்ப பாடுபடுறாங்க. அப்புறம் நம்ம கட்சிக்காரங்களாம் ரொம்ப பாடுபட்டு இந்த பட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப நானும் ரெண்டு மூணு வாட்டி பேசி சேகரபாபு கிட்ட கூட போய் பேசி எல்லாம் வந்தான். யாரோ ஒருத்தர் தப்பா எழுதிட்டு போயிட்டா அதை வச்சு சொல்றாங்க. அப்புறம் இவங்க எல்லாம் கணக்கெல்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ நானும் நான் மா- மாத்தி மாத்தி மீட்டிங் வச்சு பேசி இப்ப பண்ணிட்டு இருக்கோம். மேக்சிமம் எப்படி விட மாட்டோம். அப்படி இல்லைன்னா கார்த்திக் ஆல்ரெடி உதயா கிட்ட டிப்டி சிஎம் கிட்ட பேசிட்டாரு. இது போல இருக்குது ஜனங்க அவங்க அன்னாட காட்சி பாவம் அவனால இவ்வளவு பணம் கட்ட முடியாது அப்படின்னு பேசி வச்சிருக்காப்பல. நெக்ஸ்ட் வந்து சிஎம் லெவல்ல போனது போனதான் நடக்காது, இது நடக்கிறது சான்ஸ் இல்லாது. அது மேக்ஸிமம் விட மாட்டேன் நான். நான் இருக்கிற மட்டும் அது பண்ணி வாங்கி உங்களுக்கு கொடுத்துருவேன். Don't worry, அதான் விடுவேன். அது எப்படின்னா நான் வாங்கி தந்துடுறேன். அதனால நீங்க ரொம்ப
அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்ற தலைப்பிலே அமைந்தகரை மக்களின் நீண்ட நாளான கோரிக்கையான பட்டாவை குறித்து இங்கே சிறப்பது சிறப்பொரு கூட்டம் ஒன்றை அமைத்தோம். அதற்கு திரு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அருமை அண்ணன் எம் கே மோகன் அவர்களும் நம்முடைய மணல் லாரி சங்க உரிமையாளர் திரு யுவராஜ் அவர்களும் அதே மணல் சங்க சம்மேளனத்தின் தலைவர் திரு கணேசன் அவர்களும் திரு கீதாஞ்சலி ராஜா அவர்களும் உடன் எங்களுடன் இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அதுபோல இந்த நிகழ்ச்சி எதற்காக இங்கே நிறுவப்பட்டது என்றால், மக்களின் முதலாம் ஆண்டு சங்க துவக்க விழாவும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவும், இந்த துவக்க விழாவை ஒரு பொங்கல் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முடிவெடுத்து ஒன்று கூடி இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக செய்தோம். அதிலே குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை மதம் சாராமல் அனைத்து மதத்தினரும் இங்கு ஒன்று கூடி இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்திற்கு அரணாக இருந்து எல்லோரும் ஒரு மனதோடு இந்த பகுதிக்கு பட்டா வேண்டும், பட்டா இந்த அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்து நம்முடைய இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த நிகழ்வு செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த விழாவை பெரிதளவிலே கொண்டாடி குழந்தைகளுக்கு விருது வழங்கி வருகின்ற தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி, அது மட்டுமல்லாமல் இந்த பகுதிக்கு அனைவருக்கும் பட்டா கிடைக்க நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த பட்டா வழங்குவதற்குரிய ஏற்பாடை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதியை தந்துவிட்டு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்கள் சென்றிருக்கிறார். அவருடைய மகனான திரு கார்த்திக் மோகன் அவர்கள் வேலை பளுவின் காரணமாக வெளிநாடு சென்றிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது. அவரும் இந்த பகுதியை சார்ந்தவர். எங்களுடைய அதை தான் நாங்கள் முதல் சொன்னது குறிப்பிட்டது போல பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்று எதற்கு சொல்றோம் என்றால், மோகன் அண்ணன் அவர்கள் எங்களுடைய பகுதியிலே பிறந்து வளர்ந்தவர். கார்த்திக் மோகன் அவர்கள் சிறு குழந்தை முதல் கொண்டு நான் பார்த்து ரசித்தவர். ஆகவே இவர்கள் வந்தால் நம்முடைய பகுதிக்கு நன்மை ஏற்படும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை இங்கே சீரும் சிறப்புமாக செய்து முடித்தோம். நலத்திட்ட உதவிகள், விருதுகள், குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட இந்த நன்கொடை பரிசு பொருட்கள், இது போன்ற அனைத்து விதமான நிகழ்ச்சியும் ஒன்று கலந்து ஒன்றிணைந்து அனைவருடைய ஒத்துழைப்பாலும் என்னுடைய கூட என்னுடன் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இல்லை என்றால் இந்த நிகழ்வு இப்படி நடந்திருக்காது. அதற்கு மேலாக ஊடக நண்பர்கள் எங்களுக்கு பெரும் உதவியாய் இங்கே பங்களித்தார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இது யாரால் முடியும் என்றால், ஒரு செய்தியை யாரிடத்தில் சொன்னால் அது போய் சேருமோ அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதற்கு இந்த ஊடக நண்பர்கள் எங்களை முன்னிறுத்தி உங்களுக்கு இந்த பகுதிக்கு பட்டா வாங்கி கொடுக்க கண்டிப்பாக எங்களுடைய ஆணான முயற்சியை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எந்தெந்த கதவுகளை தட்ட வேண்டுமோ அந்தந்த கதவுகளை எல்லாம் தட்டுவோம். எந்தெந்த கதவுகள் மூடி இருக்கிறதோ அந்தந்த கதவுகள் எல்லாம் திறந்து உங்களுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் அரசாங்கத்தின் வாயிலாகவும் ஒரு முதலமைச்சருடைய கையெழுத்தோடு அரசாணை பிறப்பித்து அமைந்தகரை மக்களுக்கு இது அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலம் என்பதை உறுதிப்படுத்தி அதை நாங்கள் கண்டிப்பாக பட்டா வாங்கி கொடுக்க எங்கள் ஊடகத்தின் முயற்சி கண்டிப்பாக பங்களிக்கும். எங்களுடைய பங்கு இதிலே நிரந்தரமாக உண்டு என்று இந்த உறவின் மூலமாக எங்களை கைகோர்த்து இழுத்து சென்ற அந்த ஊடக நண்பர்களுக்கு இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் நன்றியையும் மனமார்ந்த சந்தோஷத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் இருக்கீங்கன்னா அது பெரிய விஷயம், அது பாராட்டத்தக்கது. அதே நேரத்தில் இதுக்கு இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்க நமது பகுதியின் எம்எல்ஏ அவர்களையும் வருக வருக என வரவேற்று முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மற்றும் பகுதி வாழ் மக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது குடியிருப்போர் நல சங்கம் இல்லாத ஊரே கிடையாது. அதாவது குடியிருப்போர் நல சங்கத்துடைய வேலை என்னன்னா, அவங்க வந்து எந்த அரசியல் சாராதவங்க. அவங்க வேலை என்ன, குடியிருக்கிற மக்களுக்கு நல்ல சாலை வேணும், நல்ல குடிநீர் வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும், சுகாதாரம் வேணும். இதுக்காக தான் பாடுபடக்கூடிய அந்த அமைப்பு. அந்த மாதிரி அமைப்புல தான் இந்த இடத்துல இங்க குடியிருக்கிற மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவர்கள் எப்படி இங்க வந்தாங்க, கோயிலுக்கு வந்து தானமா எண்ணெய் அந்த பூ இதெல்லாம் கொடுத்தவங்களுக்கு லிஸ்ட் எழுதி அவர்கள் போட்ட அந்த ரசீது இருக்குல்ல, அந்த ரசீதை வைத்து
அண்ணன் நிசார் அண்ணன்.